அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கம். அடியேன் உங்கள் ஜோதிட சேவகன் புருஷோத்தமன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மீட் பண்ணுறோம், சரிங்களா? எல்லாரும் இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் நிறைய யூடியூப் சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிட பலன் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அடியேன் உங்களுக்கு என்ன தகவல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, வருகின்ற ஆடி மாதம், சரிங்களா? ஆடி மாதம் எல்லாருக்கும் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். ஆடி மாதம்னால என்னங்க? ஸோ ஆடி மாதம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது, சரிங்களா? ஸோ வீடு மாறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நிறைய நோய் நொடிகள்லாம் வரும்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துல பார்த்தீங்கன்னா அக்னி சட்டி எடுக்கிறது, சரிங்களா? இது மாதிரி விஷயங்கள் தான் வந்து ரொம்ப பிரபலமாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சிகள் எதுவும் செய்ய மாட்டாங்க, சரிங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா கடவுள் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாகவே இது நம்ம போய்கிட்டு இருப்போம். எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த சூரிய பகவான் அப்படின்றவர் ஆடி மாதத்தில் எங்கே இருப்பார்னு பார்த்தீங்கன்னா சந்திரனோட வீட்டில் இருப்பார். சந்திரன் வீடுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அன்பர்களுக்கு, இது கடக வீட்டில் சந்திர பகவான் இருப்பார், சரிங்களா? ஸோ அவர் வீட்டிலிருந்து 12ஆம் வீட்டில் போகிறதுனால அது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எப்பவுமே அக்னி தேவை. எப்பவுமே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த பொருள் தேவையோ, இன்கேஸ் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவோம், மருத்துவர் போயிட்டு என்ன விட்டமின் கம்மியாக இருக்குது, சரிங்களா, எந்த உடம்புல எங்கே பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு மெடிசன் எடுப்போம் பாருங்க. அதுபோல் அந்த ஆடி மாதத்தில் சூரிய வெப்பம் பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும், சரிங்களா? எல்லாருக்குமே இது வந்து மேஷராசிக்காரருக்கு தான் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, சரிங்களா? இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சில விட்டமின்ஸ் சில மினரல்ஸ்லாம் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ சில விஷயங்கள் வந்து பஞ்சபூத சக்திகள் வந்து கம்மியாக இருக்கும் போது அதை நம்ம டெவலப் பண்ணிக்கணும். இதனால வந்து வழி வழியாக பிற்காலத்தில் ஆக்சுவலி கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தராக எடுத்துகிட்டு வந்தாங்க. முற்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் தீச்சட்டி எடுக்கிறது அது எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலி உங்களுக்கு சின்ன ஒரு கதை சொல்லணும். இந்த தீச்சட்டி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, முற்காலத்தில் இந்த பழங்காலம் இருக்குது பாருங்க, அந்த டைம்லலாம் ராஜாவை தவிர மற்றவங்க வீட்டிலலாம் நெருப்புன்றது வச்சுக்க கூடாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்குது. இப்போ எப்படி நம்ம சில கன்லாம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்தது. அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அரசர்கிட்ட தான் அந்த நெருப்புன்றது பார்த்தீங்கன்னா அரசர்கிட்ட தான் இருக்கும், பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு வச்சிருப்பாங்க. எதனாலனா இது திடீர்னு பிடிக்காதவங்க யாராவது என்ன பண்ணுவாங்க, அந்த நெருப்பு கொண்டு அந்த அரச மாளிகையோ இல்லை அவங்களுக்கு சம்மந்தமான இடத்துல எல்லாம் நெருப்பு வச்சு அதை அடிச்சிடுவாங்க. அப்படின்றதுனால நெருப்பு பொதுமக்கள் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க வீட்டில் சமைக்கலையா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கலாம், அதுவும் எனக்கு புரியுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பாங்க பாருங்க. அவங்க உழைச்சி முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு 6 மணிக்கு, இப்போ நம்மளாம் நைட்டு 10 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் பொதுவாகவே மக்கள் உழைக்கும் வர்க்கம், சரிங்களா, நம்ம விவசாயிகள்லாம் எப்படி சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு ஒரு 7 மணிக்கெல்லாம் படுத்துருவாங்க.
அப்போ இந்த 6 மணிக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு நெருப்பு மட்டும் மூட்டிட்டு, சரிங்களா, அது 24 மணி நேரமும் அணையாமல் பாதுகாக்கிறதுக்கு 2 காவலாளியும் போட்டு வச்சுருப்பாங்களாம். அந்த காவலாளிகளுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் 6 மணி ஆயிடுச்சுன்னா ஒரு 5 மணிக்கு ஒரு அக்னி சட்டியில் அந்த நெருப்பை போட்டுட்டு ஒரு ஒரு வீடு வழியாக எடுத்துகிட்டு போவாங்களாம், தெரு வழியாக நெருப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ட்டு. அதுக்குள்ளே இந்த வேலைக்கு போயிட்டு வந்தவங்க சமைக்கிறதுக்காக எல்லா பாத்திரத்தையும் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்களாம். இங்கே வந்ததும் இப்போ எப்படி நம்ம டேக்ஸ் கட்டுறோம் பாருங்க, அதுபோல் அந்த காலத்துலேயே இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க, அதுக்கு பதில் கொஞ்சம் பணமும் அவங்ககிட்ட பொருளை கொடுத்து அந்த நெருப்பை கொஞ்சம் அந்த கங்குன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதை வாங்கி வச்சுட்டு சமைக்கிற வேலையை பார்ப்பாங்களாம். அது மாதிரி சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதை சமைச்சு முடிச்சதும் அதை என்ன பண்ணுவாங்க, திருப்பி முடிச்சிட்டோம், அதை சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா எல்லாருமே அந்த நெருப்பை அணைச்சிடணும். இதை செக் பண்ணுறதுக்கு ஒரு 7 ஒரு டைமிங் கொடுப்பாங்களாம். அதுக்கப்புறமா ஒருத்தர் வந்து இந்த காவலாளி வந்து எல்லார் வீட்டிலும் அணைச்சாச்சான்னு செக் பண்ணிட்டு போவாராம். இது காலங்காலமாக நடந்துட்டு இருந்தது. இந்த விஷயத்தால தான் பார்த்தீங்கன்னா இந்த அக்னி சட்டியை கையில் கொண்டு போவாங்க. அது ஒரு பாரம்பரிய வழக்கமாக கொண்டு வந்தாங்க. அப்புறம் சில காலம் கழிய கழிய என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அரசர் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிட்டோம் பார்த்தீங்களா, நம்ம அது போல் டெவலப் ஆகும்போது ஒவ்வொருத்தரும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்மள பாரம்பரிய மக்கள் இந்த அக்னி சட்டியை கையில் கொண்டு போயிருந்தாங்க பாருங்க, அதை அம்மனுக்கு தான் படைப்பாங்க, சரிங்களா. அது அம்மன் கோவில் வெளியே தான் வந்து அந்த 24 மணி நேரமும் அந்த அக்னி சட்டி எரிஞ்சிக்கிட்டே இருக்குமா எப்பவுமே, அதை அணையக்கூடாதுன்றதுக்காக. அதை பாரம்பரியமாக இப்போ கொண்டு வந்து எல்லா அம்மன் கோவில்லையும் இந்த அக்னி சட்டி ஏந்துறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. ஐயா, அடுத்து நம்ம என்ன ராசி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம தனுசு ராசி பற்றிய ஒரு ஜோதிட தகவல்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எத்தகைய சிறப்பை கொடுக்கக்கூடியது, அது சாதகமாக பாதகமாக அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதத்தில் தனுசு ராசிக்கு அவரோட அதிபதி, தனுசின் அதிபதி குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து டைரெக்டாக தனுசை பார்த்துட்டு இருக்காரு. இது ஒரு நல்ல அமைப்பான்னு கேட்டிங்கன்னா நல்ல அமைப்பே தான், சரிங்களா. ஸோ திருமண காலம் கை கூட கூடிய ஒரு அமைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டுங்க இந்த காலகட்டத்தில், சரிங்களா. திருமணம்ன்றதோ நம்ம பார்த்தீங்கன்னா உடனே ஆடி மாதத்துலேயே கல்யாணம் பண்ணக்கூடாது. ஆடி மாதம் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த பேச்சுவார்த்தையை நீங்கள் அடுத்து தொடங்க ஆரம்பிக்கலாம். அந்த ஒரு காலகட்டம் மிக சிறப்பானதாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட திங்கிங் எல்லாம், யோசனை எல்லாமே உங்களோட குடும்பம், அம்மா, வீடு சார்ந்தே உங்களோட திங்கிங் எல்லாமே இருக்கும். ஸோ ஒரு நல்ல குடும்பம் அமைக்கணும், குடும்பத்தில் சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு. ஸோ உங்களோட வார்த்தைகளை கொஞ்சம் நீங்கள் கட்டுப்பாடாக வச்சுக்கணுங்கய்யா. அதாவது கோபத்தில் வார்த்தை விடுறது, இல்லை ஒரு அடுத்தவங்களோட மனசை புண்படுற மாதிரி ஒரு வார்த்தைகள் விடுறது. அம்மாவை சந்தோஷமாக பார்த்துக்கோங்க. அம்மாவை சந்தோஷமாக வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கை கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா அம்மா கிட்ட தான் நீங்கள் நிறைய கோவப்படுவீங்க. வெளியே எல்லாத்துலேயும் நல்லா தான் இருப்பீங்க. ஆனால் அம்மா கிட்ட போனீங்கன்னா ஒரு கோவம், அந்த வெளியே இருக்க கோவத்தை எல்லாம் வந்து அம்மா கிட்ட காட்ட ஆரம்பிச்சிருவோம். ஸோ அது போலலாம் இல்லாமல் அம்மா கிட்ட கொஞ்சம் பாசமாக இருங்க. அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அது உங்களுக்கு மென்மேலும் சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்களால், சரிங்களா, பெண்களால் ஏதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய இழப்பு, கெட்ட பெயர் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பெண்கள் தொடர்பு, பெண் நண்பர்கள், சகோதரிகள் இவங்க என்ன இருக்காங்கன்னா அவங்ககிட்டலாம் ஒரு லிமிட்டோட ஆடி மாதத்தில் நடந்து ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். ஏன்னா அவங்களால பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லைன்னா இது எப்படிங்க நம்ம பாசிட்டிவாக மாற்றிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியான வழிங்க. அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி நம்ம எதனா வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு ஒரு கொலுசு வாங்கி கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ வெள்ளி, அதில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ரிஷபராசிலேயே இருக்கிறாரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சி யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு, இல்லை பெண் நண்பர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வெள்ளி பொருளை, வெள்ளி கொலுசு, வெள்ளியிலான பொருட்களை நீங்கள் தானமாக ஒரு கிஃப்டாக கொடுத்தீங்கன்னா அது மனமகிழ்ச்சியாகி அதுவே உங்களுக்கு பெரிய ஒரு பாசிட்டிவாக உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து பார்த்தா சரி, தொழில் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா தொழில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இக்கட்டான நிலை தான் போயிட்டு இருக்கும். இந்த ஆடி மாதத்தில் அவங்களோட தொழில்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முடக்கும், சரிங்களா? ஸோ முடக்கு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள், முடக்குன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ஒரு டல்லான ஒரு ஸ்டேஜில் போகும். அதனால நீங்கள் பயந்துட வேண்டாம், இது இதோட ஸ்டாப் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி மாதம் மட்டும்தான் அது மாதிரி இருக்கும். அடுத்து வர மாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டாப்பில் போகக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. அதனால் ஆடி மாதத்தை நினச்சி நீங்கள் ரொம்ப திங்க் பண்ண வேண்டாம். நீங்கள் அடுத்ததெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க ஐயா. சரி, அப்பா அம்மாக்கெல்லாம் எப்படி இருக்கும் இந்த ஆடி மாதத்தில்? சரி, ஆடி மாதத்தில் அப்பா அம்மா இருக்குது, இல்லை கோயிலெலாம் போகலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் குலதெய்வம், சரிங்களா, உங்கள் இஷ்ட தெய்வ கோவிலுக்கு ஆடி மாதத்தை தவிர்க்கவும். ஏன்னா இஷ்ட தெய்வ கோவிலுக்கு ஆடி மாதம் போக வேண்டாம். ஏன் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா சில பேர் குடும்பத்தோடு போவாங்க ஒரு கோவிலுக்கு, ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு வருவாங்க, சிரிச்சுட்டே போயிருப்பாங்க, கோவிலுக்கு வரும்போது சண்டை போட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டு வீட்டுக்கு வருவாங்க. இதெல்லாம் எதனால் அமைப்பு ஏற்படுதுன்னா அதனால அந்த கிரகங்கள் பிரபஞ்சத்தில் அந்த கிரகங்கள் எப்படி அமர்ந்து இருக்கு, யாருக்கு என்ன பலன்கள் கொடுக்கணும் அவங்க ஜாதகப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. அதில் இந்த ஆடி மாதத்தில் தனுசு ராசிக்காரர்கள் அவங்களோட மனதுக்கு பிடித்த, சரிங்களா, அவங்களுக்கு இஷ்ட தெய்வம்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த கோவிலுக்கு வந்து போகிறத அந்த ஆடி மாதம் மட்டும் தவிர்க்கவும். அப்படி சேர்ந்து போனீங்க, தனியாக ஒன்றா போயிட்டு வாங்க, ஃபேமிலியோட கூட்டிட்டு போனீங்கன்னா வரும்போது ஒரு சண்டையோட தான் வருவீங்க, சரிங்களா? நம்ம இந்த விஷயத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். இது போல் பயனுள்ள அடுத்த தகவல்களை உங்களுக்கு அடுத்த நிகழ்ச்சி தருகிறேன். நன்றி.